காலையில் நேரம் டீ காஃபி குடிக்காமல் இந்த மாதிரி ஒரு ட்ரிங்கை குடித்தா போதுங்க, நம்ம ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். இது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சின்ன குழந்தைங்களும் கூட விரும்பி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டான இந்த கேரட் கீர் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்களா? ரெண்டு பெரிய கேரட்டை வந்து துருவி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி தேங்காய் வந்து பெரிய தேங்காயாக இருந்தால் ஒரு மூடி போதும், இல்லை அப்படின்னா ரெண்டு மூடியுமே சேர்த்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். துருவி எடுத்தால் தான் அரைச்சி பால் எடுக்கிறதுக்கு நல்லா நைஸாக அரைவிடும். ஸோ அதனால் துருவி எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காயை விதைகளை மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இது நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த சக்கையை நம்ம செடிகளுக்கு கூட உரமாக போட்டுக்கலாங்க. நம்ம செடியை பூச்செடியோ காய்கறி செடியோ வச்சுருந்தா அதுக்கு கூட இதை லைட்டாக மண்ணை பறித்து விட்டுட்டு அதில் சேர்த்துட்டா போதும், நல்லா உரமாயிரும். இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை கலந்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு இதையும் வந்து இன்னொரு சின்ன ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பாதாம் வந்து காய் துருவுறதுல நல்லா துருவி எடுத்துக்கலாம். இப்போ இது டம்ளரில் ஊற்றிட்டு இது கூட ஊற வச்சிருக்கிற பாதாம் பீசுன்னு சப்ஜா விதைகளை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதை சேர்த்துட்டு துருவி வச்சிருக்கிற பாதாமையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடித்தா போதுங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க, சொல்லவே வேண்டாம். குழந்தைங்களா இருந்தால் கண்டிப்பாக இன்னும் வேணும் வேணும்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் இது வாரம் ஒரு முறையோ இரண்டு முறையோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தினமும் செய்யறதுக்கு தோணும். அந்த அளவுக்கு இது அமிர்தமான ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. அமிர்தம் அப்படின்னு சொல்ல தான் கேள்விப்பட்டிருப்போம், இது குடித்தா இதுதான் அமிர்தமான தோணும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணாமல் இருந்தால் ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும்.